உனக்கென்று உன் பாதையை நீ அமைத்துக்கொள் என்று காலையில் ஒன்று பார்த்தேன். உனக்கென்று ஒரு பாதையை அமைத்துக்கொள், கிரியேட் your own path. அதை ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் கிரியேட் your own path. அந்த வகையில் நான் முதலாக குறிப்பிடப் போவது கௌதம புத்தர். தனக்கென்று ஒரு மார்க்கத்தையே உருவாக்கியவர். ஆனால் பிற்காலத்தில் அவரையே கடவுளாக மாற்றி வேறு மதத்தை அதிலிருந்து ஒரு பிரிவை உண்டாக்கிவிட்டார்கள். ஏசுநாதர் அந்த வகையில் ஒரு தனித்துவமான ஒரு மார்க்கத்தை, பாதையை உருவாக்கியவர். இன்று உலகெங்கிலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு மதமாக கிறிஸ்துவ மதம் அவர்கள் சென்ற வகுத்த பாதைதான் பைபிள் இன்றளவும் இருக்கிறது. அந்த வகையில் அடுத்தபடியாக முகமது நபி அவர்கள் உலகளவில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த மதம் இஸ்லாம் மதம். பலர் பல நாடுகளில் அந்த கொள்கையை பின்பற்றுகிறார்கள். மூன்றாவதாக கிரேக்க தத்துவங்கள் சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், புளூட்டோ, மேலும் மற்ற கிரேக்க தத்துவ ஞானிகள் அவர்களெல்லாம் தனித்துவமாக இருக்கிறார்கள். அலெக்சாண்டர் உலகத்திலேயே ஐந்தாம் நூ மூன்றாம் நூற்றாண்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்பு இந்த உலகத்தையே ஆள வேண்டும் என்று நினைத்த ஒரு கிரேக்க தலைவன் அலெக்சாண்டர். அதுபோல பலர் இருக்கிறார்கள். யாரெல்லாம் மற்ற மற்றவர்களுக்கு, உலக மக்களுக்கு நன்மை செய்தவர்களை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டிலே கரிகால் சோழன் சோழ வம்சத்திலேயே ஒரு நீர் மேலாண்மை உருவாக்குவதற்காக, விவசாயத்திற்காக காவிரி நதியை தடுத்து நிறுத்தி ஒரு கல்லணையை உருவாக்கினானே, அவன்தான் சோழ வம்சத்திலேயே ஒரு சிறப்பானவன். இரண்டாவதாக ராஜேந்திர சோழன் பல நாடுகளில் படையெடுத்து கோயில்களை கட்டி வந்தவன் ராஜேந்திர சோழன். அவன் இடம் பெறுகிறான், தனித்துவத்தை பெறுகிறான். மொழியில் எடுத்துக்கொண்டால் தமிழ் உலகத்திலேயே இருக்கக்கூடிய மூத்த மொழியாக இருப்பது தமிழ்தான். இன்றளவும் பல இலக்கியங்களையும் இலக்கியத்தையும் கட்டுரைகளையும் சங்கத்தையும் அமைத்து ஒரு பெரிய பாதையையே உருவாக்கியது தமிழ் என்றும், அதில் சிறப்பாக திருவள்ளுவரை நாம் குறிப்பிடலாம். பல மொழிகளில் அச்சிடப்பட்டுள்ளது, மாற்றப்பட்டுள்ளது. இதுபோல நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். எனக்கென்று ஒரு பாதை நான் வைத்துள்ளேன். யூடியூப் சேனல். எலான் மஸ்க் நுட்பத்தில் செயற்கை நுண்ணறிவு அவர் உருவாக்கியுள்ளார். எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர்கள்தான். அந்த வகையில் யாரெல்லாம் ஒரு புதிய மார்க்கத்தை உருவாக்கியிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் போற்றப்படுகிறார்கள். அதுபோல இந்து மதத்திலிருந்து பிரிந்து வந்த ஆதி சங்கரர், மத்துவாச்சாரியர், ராமானுஜர் இவர்களை குறிப்பிடலாம். ஆனால் காலப்போக்கில் பல விஷயங்கள் மாறிப்போனது என்பது உண்மையானாலும் இவர்களெல்லாம் குறிப்பிடத்தக்கமுடிய தனிப்பாதையை உருவாக்கியவர்கள். இதனுடைய கருத்தே அதுதான், உனக்கென்று உன் பாதையை வகுத்துக்கொள் என்பது. அந்த வகையில் எனக்கு தெரிந்த சிலவற்றை நான் குறிப்பிட்டுள்ளேன். இன்னும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதை தேடினால் கூகுள் என்று நிறுவனம் இருக்கிறது, விக்கிபீடியா இருக்கிறது, அட்லஸ் இருக்கிறது. பல விஷயங்கள் அது தன்னுள்ளே கொண்டுள்ளது. அதெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, உங்களுக்கென்று ஒரு பாதையை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து. எனக்கென்று ஒரு பாதை உள்ளது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கியமான தலைவர்களுக்கும் மதங்களுக்கும் பாதை தனியாக இருக்கிறது. அந்த வகையில் நாமும் புதியதாக உருவாக்கலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.